Welcome back to our Thalaivan Thalaivi vlog. 2 days leave விட்டாச்சு. ஸோ ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போகிறப்பயே நல்ல ஒரு வைப் மூடில் தான் கிளம்புனோம். ஜாலியாக இருந்துச்சு போகிறப்பையும். நைட் ட்ராவல்னால் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். போகிறப்பயே ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே இளையராஜா சாங்கில் மிதந்துட்டு அப்படியே கிளம்பி போயாச்சு. ஊருக்கு போக மிட் நைட் ஆயாச்சு. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா மணி 9. சரி நம்ம டியூட்டியை பார்ப்போம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
நம்ம எங்க போறோம்?
பட்டாசு வாங்க.
Jolly jolly jolly.
எப்படி ஸ்டெப்ல? எனக்கு தொப்பெல்லாம் இல்லை.
நானும் பிரதீப்பும் எதில் ரொம்ப சிங்க் ஆகும் அப்படின்னா, நாங்கள் ரெண்டு ஒரு ட்ராவல் பர்சன்ஸ். தீபாவளி வேறு வந்துருச்சு. பட்டாசு வாங்காமல் எப்படி எறா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிரதீப்பும் வந்த இடம் தான் சிவகாசியில் இருக்கிற ஓம் சண்முகா கிராக்கர்ஸ். இவங்ககிட்ட எல்லா பொருளுமே நல்லா இருந்துச்சு. பார்க்க எல்லாம் டாய்ஸ் கடை மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா கிராக்கர்ஸ் எல்லாம் டாய்ஸ்லேயும் குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அழகாக வச்சுருந்தாங்க. நான் போனாலே அந்த கிரிக்கெட் பேட்டை தான் எடுத்தேன். அடுத்து அந்த கதம் நல்லா இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சிவகாசியில் வந்து கிராக்கர்ஸ் வாங்குறதுக்காண்டி போகிறேன். ரொம்ப எக்ஸைட்டோட போனேன். அதே எக்ஸைட்டோட தான் அந்த இடத்த விட்டு வெளியே வந்தேன். விலையும் உங்ககிட்ட ரொம்ப கம்மியாகவும் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கவேவும். ஒரு டச்மின்னு சொல்லிட்டு ஒரு கிராக்கர்ஸ் இருந்துச்சு. அது வந்து நம்ம வந்து தொட்டாலுமே வந்து ஃபயர் வந்து வராதாமா, நம்ம கையில் வந்து தெரிக்காதாமா. அப்புறம் ராவணன், அசுரன் இந்த கிராக்கர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் பொண்ணு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. ஏம்மா இது விளையாட்டு ஜாமான் இல்லை கிராக்கர்ஸ் அப்படின்னு சொன்னோம். நல்லா இருந்துச்சு பார்க்கவே. ஃபைனலாக நாங்களும் எங்களுக்குரிய கிராக்கர்ஸை வாங்கிக்கிட்டு அப்படியே அந்த இடத்துலேருந்து ஃபில்லாக நல்லபடியாக கிளம்பி வந்தாச்சு. போகிறப்ப வந்து ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இளநீ குடிச்சிட்டு தான் கிளம்புனோம். அங்கேயே நாங்கள் காமெடி பண்ணுவோம்டா.
வாட்டர் மெலன் ஸ்டார் அந்த போஸ்ட் வச்சு காட்டு.
பட்டாசு வாங்கிட்டு வந்து வெடிக்காமல் எப்படி? நாங்கள் வீட்டுக்கு வந்தாலே பிரித்து எல்லாத்தையும் வெடிச்சும் பார்த்தாச்சு. இன்றைக்கி டே இப்படி தான் முடிஞ்சிச்சு. நல்லபடியாக இருந்துச்சு.